இறந்து போன நபர் வந்து ஏதாவது ரூபத்தில் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள பார்க்க வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது குடும்பம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ், லவ்வர், கணவன், மனைவி, குழந்தைகள் அல்லது உங்களுக்கு பிடித்தமான நபர் யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள பிரிய மனம் இல்லாமல் அவங்க ஒரு ரூபத்தில் வந்து சுற்றி வந்துட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு தெரிஞ்ச எல்லாமே முன்னோர்கள் அப்படின்னாலே அது காகம் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று வந்து ஒரு ரூபத்தில் வந்து அடிக்கடி அவங்க கண்ணில் பட்டுட்டே இருக்கும். அவங்கள பிரிய மனம் இல்லாமல் அவங்களையே சுற்றி சுற்றி வருங்க. இது வந்து நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம். பட்டர்ஃப்ளை ரூபத்தில் இறந்து போன நபர் வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் வயதானவர்கள் அவங்களுக்கு வந்து இது பொருந்தாது. ஒரு சின்ன வயசுலேயே ஏதாவது காரணமாக நல்லா வாழணும்னு நினச்சிட்டு இருக்க சமயத்தில் வந்து இறந்து போயிருப்பாங்க. அவங்களோட ஆத்மா வந்து ஏதாவது ரூபத்தில் சுற்றிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து மெயினாக பட்டர்ஃப்ளை ரூபத்தில் சுற்றிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நினைக்கலாம், பட்டர்ஃப்ளை வெளியே பறக்கிறது சகஜம் தானேங்க, எல்லா இடத்துலையும் அந்த செடி இந்த மாதிரி இருக்கிற இடத்துல பட்டர்ஃப்ளை வரதானே செய்யும் அப்படின்னு சொல்லலாம். நான் அதை சொல்லலை. பொதுவாகவே நீங்கள் எங்கேயாவது நடந்து போய்கிட்டு இருக்கீங்க, திடீர்னு அந்த இறந்து போன நபர் ஞாபகம் உங்களுக்கு வரும்போது வந்து ஒரு பட்டர்ஃப்ளை கிராஸ் ஆகும். அல்லது நீங்கள் அவங்கள பற்றி நினைக்கிற நேரம் ஃபுல்லாகவே ஒரு பட்டர்ஃப்ளை உங்கள்கிட்ட வந்து உங்களை சுற்றிட்டு போகும். அல்லது நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கிராஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி பறந்து போகுங்க. இந்த மாதிரி ஒரு சில பேருக்கு அடிக்கடி நடந்துட்டுருக்கும். இதெல்லாம் நீங்கள் சாதாரணமாக கூட நினைக்கலாம், பட்டர்ஃப்ளை அது சும்மா பறந்து போகுது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கலாம். ஆனால் உண்மையாகவே இறந்து போன அந்த ஆத்மா வந்து பட்டர்ஃப்ளை ரூபத்தில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள பிரிய மனம் இல்லாமல் அவங்களையே சுற்றிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அதை பற்றி நினச்சிட்டே இருப்பாங்க, அவங்கள ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த நேரம் வந்து நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக அந்த பட்டர்ஃப்ளை வந்து அவங்க பக்கத்தில் வந்து அது பறந்துட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை அந்த மாதிரி நடந்தால் ஓகே. ஆனால் அடிக்கடி திரும்ப திரும்ப அந்த விஷயம் வந்து நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற நேரம் ஒரு பட்டர்ஃப்ளை உங்களை கிராஸ் பண்ணி போகுது அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இறந்து போன ஏதோ ஒரு நபர் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களா சரி, அல்லது உங்கள் வீட்டில் கணவன் மனைவி யாராவது ஒருத்தங்க இறந்துருக்கலாம், அல்லது குழந்தைகள், அல்லது விரும்பிய நபர் யாராவது ஒருத்தங்க இறந்துருப்பாங்க. இந்த மாதிரி அவங்கள நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணும்போது நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அது உங்களை சுற்றிட்டு வருங்க. இந்த மாதிரி ஒரு சில அனுபவங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் கூட இருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் அந்த பட்டர்ஃப்ளை வந்து உங்கள் கூடயே சுற்றிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இறந்து போன நபர் எந்த ரூபத்தில் வருவாங்க, எப்படி நம்ம கூட பேச முயற்சிப்பாங்க, அவங்க நம்ம கூட பேசுகிறாங்களா, நம்ம கிட்ட இருக்கிறாங்களா, நம்ம பக்கத்தில் இருக்காங்களா அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் நான் கேள்விப்பட்ட விஷயத்தையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வச்சிங்க அப்படின்னா மேலும் மேலும் இது போன்ற விஷயத்தை நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன்.